நெஞ்சில் நிறைந்த ராமாயண பெண்கள். சூர்ப்பனகை. சூர்ப்பனகை என்பவள் தசமுகன் இராவணனின் தங்கை. சூர்ப்பனகை மேல் அண்ணனுக்கு அளவற்ற பாசம். தங்கைக்கு ஆபத்து என்றால் உலகத்தை இரண்டாக்கி விடுவான் ராவணன். பஞ்சவடியில் தண்டகாரண்யத்தில் பர்ணகசாலை அமைத்து சீதையுடன் ராமலக்குவணர் தங்கியிருக்கிறார்கள். லக்குவன் பர்ணகசாலையில் சீதைக்கு காவல் இருக்கிறான். அங்கே இராவணனின் தங்கை சூர்ப்பனகை வருகிறாள். பர்ணகசாலையில் காவல் இருக்கும் இளவல் இலக்குவன் மீது ஆசைப்படுகிறாள். நேரே இலக்குவனிடம் சென்றாள். தன்னை மனைவியாக ஏற்றுக்கொள்ளும்படி கெஞ்சினாள். லக்ஷ்மணன் சொன்னான், தனக்கு திருமணமாகிவிட்டது. அதனால் இக்கணமே உன் முடிவை மாற்றிக்கொள். முதலில் இவ்விடத்தை விட்டு சென்றுவிடு என்று நிதானமாக கூறுகிறான். சூர்ப்பனகையின் அவளது காதல் எண்ணத்தை மாற்றிக்கொள்ள முடியவில்லை. அவளால் அவ்விடத்தை விட்டும் அகல முடியவில்லை. எப்படியாவது பேசி லக்ஷ்மணனின் மனதில் இடம் பிடித்து விடலாம் என்று அவளது மனம் சிந்தனை செல்கிறது. நீ இல்லாவிட்டால் என்னால் உயிர் வாழ முடியாது என்றெல்லாம் இலக்குவனிடம் பிதற்றுகிறாள். அவன் மசியாததால் அதிகாரத்துடன் பேசுகிறாள். தன்னை ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும் என்று மன்றாடுகிறாள். இலக்குவனுக்கு திருமணம் ஆகிவிட்டதை கூறிய பின்பு கூட சூர்ப்பனகையால் தனது முடிவை மாற்ற முடியாமல் தவிக்கிறாள். இலக்குவனின் பேரழகும் வசீகர முகமும் ஆற்றல் பொருந்திய தோள்களும் அவளுக்கு மாற்ற இயலாத முடிவை தந்தன. இலக்குவன் கூறுகிறான், நான் ராமன் இட்ட பணியை செய்பவன். எனக்கு அனைத்தும் அவர்தாம். அவரின் மனைவியை காவல் காக்கும் பொருட்டே நியமிக்கப்பட்டிருக்கிறேன். இதில் இடையூறு எதுவும் விளைவிக்காமல் இவ்விடத்தை விட்டு அகலச் செல். இதை கேட்ட சூர்ப்பனகை ஆத்திரம் கொண்டு பர்ணகசாலையில் இருக்கும் சீதையை கண்டாள். இந்த பேரழகியால் தானே தனக்கு இவன் கிடைக்காமல் போனான். முதலில் இவளை இவ்விடத்தை விட்டு தூக்கி சென்று விட்டால் பிறகு நாம் நிம்மதியாக இவனை அடைந்து விடலாம் என நினைத்து சீதையை கவர முயலுகிறாள். லக்ஷ்மணன் தாங்க ஒணாத கோபம் கொண்டான். சூர்ப்பனகையின் மூக்கை அறுத்து மூளியாக்கி அனுப்பினான். தான் நினைத்தவன் கிடைக்காமல் போனதும் மூக்கை அறுத்து மூளியாக்கி அங்கபங்கப்படுத்தி தன்னை அவமானப்படுத்தியதாலும் சூர்ப்பனகை வெகுண்டு இரத்தம் சொட்ட சொட்ட பழிவாங்கி காட்டுகிறேன் என்று வேகமாக அவ்விடத்தை விட்டு நகர்ந்தாள். ஞனஸ்தானம் என்ற இடத்துக்கு சென்றவள் அந்த பகுதியை ஆட்சி புரிந்து கொண்டிருந்த கரன், தூஷணன், திரிஷன் என்ற மூவரிடமும் தான் இலக்குவனிடம் பட்ட அவமானத்தை கூறி போர் புரியச் சொன்னாள். மூவரும் ஆத்திரம் கொண்டு தண்டகாரண்யத்திற்கு நால்வகை படைகளுடன் புறப்பட்டனர்.
பொங்கி பெருகி வரும் படைகளைக் கண்ட ராமன் லக்குவனை பார்த்து கூறுகிறான், லக்குவா, நீ சீதையை பார்த்துக்கொள், நான் படைகளை கவனித்துக் கொள்கிறேன் என்றவன் சம்மோகனம் என்னும் அஸ்திரத்தின் சக்தியால் மூவரின் நால்வகை படைகளையும் நாசம் செய்தான். கோதண்டராமனின் அஸ்திரத்தால் சமாளிக்க முடியாத கர்ணன், தூஷணன், திரிஷன் மூவரும் இறந்து போயினர். அதை கண்ட சூர்ப்பனகை துடி துடித்தாள். அண்ணன் இலங்கேஸ்வரனிடம் ஓடினாள். விழுந்து புரண்டு அழுதாள். இராவணன் வாயில் புகையழ, மீசை துடிக்க, மின்னல் எழும்படி நரநரவென பற்களை கடித்தான். மேகம் இடித்ததென போல் உருமினான். சினந்தான். இது யாவர் செயல்? ஏன் இந்த அலங்கோலம் என்றான். ஊனுடை உடம்பு உடைமையோன் உவமையில்லா மானிடர் தடிந்தனர் வாள் உருவி என்றாள். ஓர் உலகுள் இரு மன்மதன் உளரோ? ஆம், ஒருவர் அன்னவரை ஒப்பவர். ஒவ்வொருவரும் ஒவ்வொரு மும்மூர்த்தியை ஒப்பர். யாவர்க்கும் எழுத ஒண்ணாத் தன்மையினன் ராமன் என்பது ராமனைப் பற்றிய சூர்ப்பனகையின் கணிப்பு. ஓவியத்திலோ காவியத்திலோ முடிவிலும் எழுதிவிட முடியாத புகழின் அழகினை உடையவன் ராமன். இது சூர்ப்பனகையின் எண்ணம். மூக்கறுபட்டவள் பேசும் பேச்சு இது. தசமுகன் இராவணன் கண்களில் கோபம் கொப்பளித்தது. சூர்ப்பனகை சொல்கிறாள், பஞ்சவடியில் அரச குமாரர்களுடன் ஒரு பெண் இருக்கிறாள். அவள் பெயர் சீதை. அவள் இருக்க வேண்டிய இடம் தண்டகாரண்ய வனம் அல்ல, இலங்கேஸ்வரனின் மாளிகை. நீ அவ்விரு அரச குமாரர்களை கொன்று அவளை உடனே சிறைப்பிடிக்க வேண்டும். இல்லையேல் இது உனது புகழுக்கு களங்கம், மறக்க முடியாத அவமான சின்னமாகிவிடும். சூர்ப்பனகை தனக்கு லக்ஷ்மணன் கிடைக்காததால் அவன் இவ்வுலகில் இருக்கக்கூடாது என்று அப்படி பேசுகிறாள். தங்கையின் வார்த்தைகள் தசமுகனை செயல்பட வைத்தது. சூர்ப்பனகை, உன் எண்ணம் ஈடேறும், கவலை விட்டொழி. அப்போது அருகே இருந்த ராவணனது பாட்டனார் மால்யவரன் ராவணனை தடுத்து சொல்கிறார், ராவணா, சூர்ப்பனகை பேச்சை கேட்டு நீ புரியும் செயல் உனக்கு களங்கத்தை ஏற்படுத்தப் போகிறது. நல்லவர்களது பகை குலநாசத்தில் முடியும். அவர்கள் இருவரும் நல்லவர்கள். அவர்களால் நமக்கு ஆபத்து வரினும் கூட வாள்முனையில் கவராமல் வஞ்சக எண்ணத்தில் கவர நினைப்பது அறமல்ல, வேண்டாம். ராவணனது எண்ணம் முழுவதும் சீதையை கவர்ந்து வர வேண்டும் என்பதே. பாட்டனார் மால்யவரன் கூறியது ராவணனின் காதில் விழுந்ததாகவே தெரியவில்லை. அவனது எண்ணம் முழுவதும் தங்கை சூர்ப்பனகைக்கு ஆபத்து விளைவித்தவர்களை பழிவாங்க வேண்டும். அதற்கு முதலில் சீதையை கவர்ந்து வர வேண்டும். இது சூர்ப்பனகையின் கட்டளை.
அதனால்தான் மாமன் மாயாவியிடம் கூறியபோது அவன் தடுத்தது ராவணன் கண்டுகொள்ளவில்லை. மாயாவி மாரீசனை மிரட்டி அனுப்பினான் ராமலக்குவணரை பழிவாங்க. ராவணனால் பழிவாங்கப்படுவதை விட ராமனின் அம்புபட்டு மாண்டு போவதே மேல் என்ற முடிவுக்கு வந்த பின்புதான் மாரீசன் மாயமானாக உருவெடுத்தான். முதலில் சூர்ப்பனகைக்காக சீதையை கவர நினைத்த ராவணன் சீதையின் அழகை கண்டதும் தனக்காக கவர முடிவெடுத்தான். சீதையை அவளது பேரழகில் மயங்கிய அவன் எடுத்த முடிவு இது. துவார பாலகர்களான ஜெய விஜயரின் மானுட அவதாரமான ராவணன் கும்பகர்ணனின் இந்த நிகழ்வுதான் மகாவிஷ்ணுவின் அவதாரமான ஸ்ரீராமன் இவர்களை பழிவாங்க காரணமாக அமைந்தது.